சோம்பேறியா வேலை செய்யாமல் இருந்த தன்னுடைய விவசாய கணவன் கிட்ட ஒரு மனைவி சாப்பாடு கேட்குறாங்க. அவர் தன்னுடைய நண்பர்கள்கிட்டையும் உறவினர்கிட்டையும் போய் தானியங்களை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அவங்க அதை சமைச்சு அவருடைய தோட்டத்தில் புதைச்சி வச்சிடுறாங்க. இவர் வந்து சாப்பாடு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நம்ம தோட்டத்தில் கடவுள் நமக்காக சாப்பாடு ஒளிச்சு வச்சிருக்காருன்னு. இவர் போய் அங்கே தேடி தேடி தோண்டி தோண்டி சாப்பாடை கண்டுபிடிச்சிடுறாரு. அந்த சாப்பாடு நல்லா இருந்தது. இப்படி 3 நாள் தொடர்ந்து செய்தவர் அப்புறம் சொன்னார், வயலை தோண்டுறது நல்லா இருக்கு, களை எடுக்கிறது நல்லா இருக்கு, இனிமே நான் விவசாயம் பண்ண போகிறேன் அப்படின்னு. தொடர்ந்து விவசாயம் பண்ண அவர் பெரிய மகசூலை பார்க்குறாரு. இந்த பெண்மணி தெளிவாக யோசிச்சதுனால தன்னுடைய சோம்பேறித்தனமான கணவனையும் அவரால் தவறான வழிக்கு சென்ற பிள்ளைகளையும் வேலை செய்ய வச்சுட்டாங்க. நம்ம புக்தியாக யோசித்து நடத்தும் போது நம்ம குடும்பத்தை அழகாக கட்டலாம்.